Hi guys, welcome back to my channel. நான் உங்கள் தௌஃபிக். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா LIFEMED பற்றி தான். அதாவது டூ டேஸ் முன்னாடி LIFEMED பற்றி நம்ம சேனலில் ஒரு கிளியரான எக்ஸ்ப்ளனேஷன் வீடியோ போட்டிருந்தோம். இந்த வீடியோ எதுக்காகன்னா அந்த வீடியோவில் இருக்கிறத ஒரு ஷார்ட்டாக சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. அதை இன்னும் கொஞ்சம் ஒரு ஷார்ட்டாக வீடியோ போட்டால் டவுன்லைன்ஸுக்கும் சென்ட் பண்ணலாம் அந்த மாதிரி விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ ரொம்ப சிம்பிளாட்டு, அதாவது இந்த விஷயம் அதை மட்டும் நான் சொல்ல போகிறோம், ஓகேவா? அப்புறமா அந்த வீடியோ ஜாயின் பண்ணணும் விருப்பம் இருக்கவங்க அந்த வீடியோவை கண்டிப்பாக ஃபுல்லாக பார்க்கணும், சரியா? அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கணும். இது ஜஸ்ட்டு சின்னதாக ஒரு உங்களுக்கு புரியறதுக்கு வேண்டி அதை நான் சொல்லித்தர்றேன். அப்புறமா வந்து இந்த கான்செப்டில் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே ஒரு ரெஃபர் நான் தந்துடுவேன், சரியா? அதாவது ஒரு ரெஃபர் உங்களுக்கு நான் தந்துடுவேன். அப்புறமா வந்து ஐடி காஸ்ட் வந்து ஆயிரம் ரூபா தான், சரியா? ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா கம்பெனியோட அமௌண்ட்டு. அதை நான் ஆஃபர் பண்ணி ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேன், சரியா? ஆயிரம் ரூபா தான். ஆயிரம் ரூபா கட்டினா உங்களுக்கு ஐடி போட்டு தந்துடுவேன், ப்ளஸ் ஒரு ரெஃபரும் உங்களுக்கு கொடுத்துருவேன், ஓகேவா? அப்புறமா உங்களுக்கு இதில் ஃபஸ்ட் லோன் வந்ததும் எனக்கு வந்து நீங்கள் அதை சென்ட் பண்ணிட்டா போதும், நான் உங்களுக்கு உடனே ஜிபே பண்ணிடுவேன், சரியா? நீங்கள் கம்பெனிக்கு வித்ட்ரால் போட்டு எடுத்து பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. அப்புறமா நீங்கள் வந்து உங்களுக்கு ஐடி போடணும்னு விருப்பம் இருந்துச்சுன்னா நீங்கள் எனக்கு அமௌண்ட்டையும் சென்ட் பண்ணி உங்களோட நேம், ஜிமெயில் அட்ரஸ், உங்களோட ஃபோன் நம்பர் அனுப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு நான் ஐடி போட்டு தந்துடுவேன். அதே போல் உங்கள் டவுன்லைன் யாருக்காச்சும் ஐடி போடணுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கன்னா, இது இருக்குல்ல உங்களோட உங்களோட ரெஃபர் லிங்கை கொடுத்து ரைட்டில் ஒருத்தர் லெஃப்ட்டில் ஒருத்தர் போட்டுட்டிங்கன்னா, சாரி நீங்கள் ஒரு ஒன்று நான் தந்துடுவேன். ஒரு ஐடி நீங்கள் போட்டுட்டு அதோட ஐடி நம்பரை மட்டும் எனக்கு ஐடி நம்பர் அவங்களோட நேம் எனக்கு சென்ட் பண்ணிங்கன்னா நான் ஆக்டிவேஷன் பண்ணி கொடுத்துருவேன், சரியா? என்ன ஒரு டவுட்டாக இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு மேக்ஸிமம் வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணுங்கள், சரியா? காண்டாக்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி அதை உங்களுக்கு சரி கிளியர் பண்ணி கொடுத்துருவேன், ஓகேவா? இப்போ சிம்பிளாக சொல்கிறேன், அந்த பிளான் என்ன நம்ம பார்க்கலாம், ஓகேவா? இப்போ நம்ம என்ன பிளான் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சிம்பிளாக பார்த்துடலாம், ஓகேவா? Welcome to LifeMed private marketing. இதெல்லாம் அவங்களோட எல்லா கம்பெனிஸையும் கொடுக்குறது. அப்புறமா வந்து இப்போ நீங்கள் நான் பார்க்குற நாலு சர்டிஃபிகேட்ஸுமே கம்பெனியோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ். இந்த நாலையுமே நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரியா? இதை கிராஸ் கிராஸ் செக் பண்ணி பார்த்துட்டு இந்த கம்பெனிக்குள்ளே நீங்கள் வந்தால் போதும், ஓகேவா? அப்புறமா வந்து இப்போ உங்களுக்கு ரீசெண்டாகவே தெரியும், நமக்கு ஒரு எஸ்பிஓ எப்படி ப்ரைவேட் லிமிட்டடாக வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ டைம் ஆகுது, அதெல்லாம் பார்க்குறீங்க. இது வந்து ஸ்டார்டிங்லேயே ப்ரைவேட் லிமிட்டடாக வந்திருக்காங்க, எல்லா டீட்டெயில்ஸோட வந்திருக்காங்க, ஓகேவா? அடுத்தது இதெல்லாம் அவங்களோட அவர் விஷன் மிஷன். அப்புறமா வந்து என்னென்ன சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறாங்க, trust loan, spoken English, online service, tours, hyper service, online shopping coming soon, ஓகேவா? இப்போ நம்ம மெயினான விஷயத்துக்கு போயிடலாம். அப்புறமா வந்து repurchase all tours, e commerce product, இதெல்லாம் கம்மிங் சூன், இப்போதைக்கு இல்லை, விரைவில் வந்துவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரியா? அப்புறம் வந்து இந்த நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது, கேபிளுக்கு பணம் கட்டுறது, கரண்ட் பில் கட்டுறது, அந்த நமக்கு வந்து டெலிஃபோன் சார்ஜு, ஒய்ஃபை, அது மாதிரி விஷயங்கள்லாம் நமக்கு வந்து <clears throat> ஆன்லைனில் கட்டுவோம்ல, அதை போல் இதுலேயும் நம்ம கட்டிக்கலாம்.
அப்புறமா வந்து இதான் சிம்பிளாக சொல்லணும்னா பிளான் இவ்வளோ தான். ஓகேவா? பிளான் வந்து எழுநூற்றி எட்டு ரூபாய்க்கு ஒரு ஒரு பிளான் இருக்குது, ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா ஒரு பிளான் இருக்குது. அப்புறமா நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற ரெண்டு ஐடிக்குமே வந்து இப்போதைக்கு பிளான் இல்லை. சரியா? இப்போதைக்கு கரண்டில் ரன்னிங்கில் இருக்குது எழுநூற்றி எட்டு, அப்புறம் வந்து ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா பிளான் மட்டும்தான் இருக்குது. சரியா? இதில் எழுநூற்றி எட்டு ரூபாய்க்கு என் சைட்லேருந்து எந்த ஆஃபருமே கிடையாது. ஓகேவா? அதாவது ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா ஐடி இருக்குது பார்த்தீங்களா? ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா ஐடி உங்களுக்கு வந்து நான் ஆயிரம் ரூபாய்க்கு போட்டு கொடுத்துருவேன். சரியா? ஆயிரம் ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணி நான் உங்களுக்கு போட்டு கொடுத்துருவேன். எங்களுக்கு யாருக்கு வேணுமோ நீங்கள் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஆயிரம் ரூபா தான் ஐடி. அப்புறமா ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாயில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரெஃபரும் தந்துடுவேன். சரியா? ஒரு ரெஃபரும் உங்களுக்கு தந்துடுவேன். அப்புறமா வந்து நீங்கள் இப்போது ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாயில் வர்றீங்கன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு பிவி கிடைக்கும். அந்த பிவி வந்து உங்களுக்கு இப்போ புரியாது, கடைசியில் புரியும். சரியா? இப்போ ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா பிளானை நீங்கள் வர்றீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் கொடுக்குறாங்க. அந்த ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் வந்து சாட்டர்டே சண்டே மட்டும்தான் ஒரு கிளாஸ் நடக்கும். ஓகேவா? இதுதான் மற்ற கம்பெனிஸ் மாதிரி இந்த ப்ராடக்ட் கொடுக்குறது மற்ற மாதிரி விஷயங்கள் ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு பிளானில் வருவாங்க. இவங்க வந்து ஸ்போக்கன் இங்கிலீஷ் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அப்புறமா உங்களுக்கு லோன் எப்படி கிடைக்குது தெரியுமா? லோன் எப்படி கிடைக்குதுன்னா ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா நீங்கள் போட்டு உள்ளே வருவீங்க. ஆனால் என்கிட்ட வரும்போது ஆயிரரூவா கொடுத்து தான் உள்ளே வருவீங்க. சரியா? அப்புறம் நீங்கள் ரெண்டு பேர் உங்கள் கீழே வர்றாங்க. அதாவது ரைட் லெஃப்ட், ரைட்டில் ஒருத்தர் லெஃப்ட்டில் ஒருத்தர் நீங்கள் கொடுத்துட்டீங்க. அதாவது உங்கள் ஃப்ரெண்டு இப்போ ரைட் ரைட்டில் ரைட் சைடில் கவிதான்னு ஒருத்தங்க, லெஃப்ட் சைடில் அர்ச்சனான்னு ஒருத்தங்க, ரெண்டு பேர் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த செகண்ட், அதாவது ரெண்டு பேருக்குமே ஐடி ஆக்டிவேஷன் ஆகணும். ரெண்டு பேருக்குமே ஐடி ஆக்டிவேஷன் ஆகிடுச்சுன்னா அடுத்த செகண்ட் உங்களோட வேலெட்டில் உங்களுக்கு டூ தௌசண்ட் லோன் வந்துடும். அதாவது டூ தௌசண்ட் லோன் எப்படி வருதுன்னா ஆயிரத்தி நானூறுரூபா வரும். அந்த ஆயிரத்தி நானூறுரூபாவை நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா வச்சு நாலு வாரம் கட்டுற மாதிரி இருக்கும். அந்த ஆயிரத்தி நானூறுரூபா நீங்கள் கட்டினதும் அறநூறுரூபா உங்களுக்கு உடனே தந்துடுவாங்க. அறநூறுபா தந்துடுவாங்க. அடுத்தது அந்த அறநூறு, அதாவது அந்த லோன் முடிஞ்ச அடுத்த செகண்டே அறநூறும் அப்புறம் வந்து உங்களுக்கு நாலாயிரரூபா லோனும் வந்துடும். சரியா? அப்புறம் மற்றதுக்கெல்லாம் நம்ம இப்போ சிம்பிளாக விஷயங்கள்லாம் சொல்கிறேன், அந்த மற்ற விஷயங்கள்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணலை. இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்போ ட்ரஸ்ட் லோன் இது எழுநூற்றி எட்டு ரூபாக்குள்ள பிளான். அதாவது எழுநூற்றி எட்டு ரூபா கெட் கட்டி நீ உங்கள் கீழே ரெண்டு பேர் எழுநூற்றி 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 எட்டு எழுநூற்றி எட்டில் வராங்கன்னா உங்களுக்கு ஆயிரரூபா லோன் வரும். நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வச்சு நாலு வாரம் கட்டணும். சரியா? ஆயிரம் ரூபா லோன்னா எழுநூறு தான் உங்கள் கையில் வரும். சரியா? எழுநூறு வரும். அதை நாலு வாரம் நீங்கள் கட்டிட்டிங்கன்னா முந்நூறுரூபா உங்களுக்கு கேஷ்பேக்காக கிடச்சிரும். அதே போல் அந்த லோன் முடிஞ்ச அடுத்த செகண்டே ரெண்டாயிரரூபா லோன் வந்துடும். ரெண் ரெண்டாயிரம்னா ஆயிரத்தி நானூறுரூவா தான் உங்கள் வேலெட்டுக்கு வரும். அந்த ஆயிரத்தி நானூறுரூவா நூற்றி எழுபத்தஞ்சு ரூபா வச்சு எட்டு வாரம் கட்டணும். எட்டு வாரம் நீங்கள் கட்டி முடித்ததும் அறநூறுபா உங்களுக்கு வந்துடும். அந்த அறநூறுபா வந்ததும் கூடவே உங்களுக்கு நாலாயிரம் லோனும் வந்துடும். சரியா? அப்புறமா இதில் வந்து நீங்கள் கரெக்டாக அதிலே டேட் நீங்கள் வந்து லோன் எலிஜிபிலிட்டி ஆகிட்டிங்கன்னா அதிலே கொடுத்துருவாங்க, இந்தந்த டேட்டில் நீங்கள் லோன் கட்டுற மாதிரி இருக்கும் அப்படின்னு.
அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா ஆப்பில் ஃபண்டு வேலெட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஃபண்டு வேலெட்டில் நீங்கள் வந்து முந்நூற்றம்பது ரூபா வச்சுக்கிட்டா போதும். சரியா? நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா வச்சுட்டிங்கன்னா அவங்களே அந்த டேட் வரும்போது நைட்டு பன்னெண்டு மணிக்கு உங்கள் வேலெட்லேருந்து எடுத்துருவாங்க. நீங்கள் போய் கம்பெனிக்கு அனுப்பணும் அந்த மாதிரி எந்த ஒரு வேலையுமே கிடையாது. சரியா? இதுதான் ஃபஸ்ட் பிளானுக்கு உள்ளது. செகண்ட் பிளான் உள்ளதும் சேம் தான். இப்போ நீங்கள் ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபாவில் வர்றீங்க, ரெண்டு பேரை கொடுத்துட்டீங்க, ரைட் லெஃப்ட்டில் ரெண்டு பேர் கொடுத்துட்டீங்க, ரெண்டாயிரரூவா லோன் வருது. ரெண்டாயிரம்னா ஆயிரத்தி நானூறுரூவா தான் உங்கள் வேலெட்டுக்கு வரும். நீங்கள் முந்நூற்றம்பது ரூபா வச்சு நாலு வாரம் கட்டும்போது உங்களுக்கு அறநூறுபா ஹெல்பிங் ஃபண்ட் உங்களுக்கு கேஷ்பேக்காக நீங்கள் உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அப்புறம் நாலாயிரரூபா வருது, நாலாயிரரூபாவும் நீங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். அதாவது நாலாயிரம்னா நாலாயிரம் லோன். சரியா? ரெண்டாயிரத்தி எண்ணூறுரூவா உங்கள் கையில் வரும். அதை நீங்கள் அப்படியே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துகிட்டு நீங்கள் வந்து வாரம் வாரம் முந்நூற்றம்பது ரூபா அவங்களே டேட்ஸ் கொடுத்துருப்பாங்க, இந்த டேட்ஸில் நீங்கள் லோன் கட்டணும். அந்த முந்நூற்றம்பது ரூபா நீங்கள் அதில் போட்டணும். அப்படி கட்டி முடிக்கும்போது உங்களுக்கு ஹெல்பிங் ஃபண்டாக ஆயிரத்தி இரநூறுவா உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. சரியா? இந்த மாதிரி தான் ஃபுல் ஸ்ட்ரக்சருமே அப்படி தான் இருக்குது. அப்புறமா வீக்லி லேட் ஃபீ, அதாவது நீங்கள் அந்த டேட்டில் கட்டாமல் அடுத்த நாள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பத்து பர்சன்ட் ஃபைன் போடுவாங்க. செகண்ட் டைம், அதாவது செகண்ட் டைம் நீங்கள் இப்படி பண்ணுற செகண்ட் டைம் இப்படி பண்ணுறீங்கன்னா அடுத்து எந்த லோனுமே உங்களுக்கு எலிஜிபிள் ஆகாது. சரியா? அப்புறமா நீங்கள் வந்து இதில் வித்ட்ரால் கொடுக்குறதுக்கு, ப்ரோ நான் இதில் வித்ட்ரால் கொடுத்தா எவ்வளோ டேக்ஸ் பிடிக்கிறாங்க? பத்து பர்சன்ட் டேக்ஸ் பிடிக்கிறாங்க. சரியா? அப்புறமா இன்னொரு டவுட் இருக்கும், ப்ரோ நான் இதில் வித்ட்ரால் கொடுக்குறேன், எனக்கு எவ்வளோ நேரத்தில் ரிசீவ் ஆகும்? அதாவது நீங்கள் கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு வித்ட்ரால் கொடுத்தீங்கன்னா, உங்கள் பேங்கிங் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து வித்ட்ரால் கொடுத்தீங்கன்னா, அதாவது twenty four hours to forty eight hours, அதாவது நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளே உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ரிசீவ் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்து உங்களுக்கு லோனை தான் வந்துச்சுன்னா எனக்கு வந்து உடனே அனுப்பி என்னோடய வேலட் ட்ரான்ஸ்ஃபருக்கு என்னோடய என்னோடய அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் அனுப்பி, அதாவது LIFEMED அக்கௌண்ட்டில் எனக்கு வேலட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஜிபே மூலியமாக நான் உடனே அமௌண்ட் சென்ட் பண்ணிவிடுவேன். அதே போல் உங்களுக்கு ஐடி போடணும் அப்படின்னா உங்களுக்கு உடனே ஐடி போட்டு தந்துடுவேன். ஓகேவா? அப்புறம் வேறு என்ன இருக்குது? அதான் இது வந்து நான் ஃபஸ்ட் ஸ்டார்டிங்லேயே சொன்னது எழுநூற்றி எட்டு ரூபாய்க்கு அறநூறு பிவி. ஆ பிவின்ற விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். என்ன பாருங்கள், இதில் வந்து பிஸ்னஸ் பிளான் வந்து direct refer income, matching income, direct sponsor royalty, monthly royalty, rewards, helping fund, இதெல்லாம் அவங்களோட பிஸ்னஸில் அந்த இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி. சரியா? ஆ அப்புறமா உங்களோட இப்போ நீங்கள் வந்து நீங்கள் ஒரு ஆள், இப்போ நான் வந்து என் ரைட்டில் வந்து ரைட்டில் ஒருத்தர் லெஃப்ட்டில் ஒருத்தர் ஜாயின் பண்ணுறேன். சரியா? ரைட்டில் உள்ளவர் ஆயிரரூவா வித்ட்ரால் போடுறாரு, லெஃப்ட்டில் உள்ளவரும் ஆயிரரூவா வித்ட்ரால் போடுறாரு. சரியா? அப்படின்னா அந்த அதில் வந்து பத்து பர்சன்ட் வந்து எனக்கு கிடைக்கும். சரியா? அதாவது இப்போ இவங்க ஆயிரரூவா வித்ட்ரால் போடுறாங்கன்னா அதில் பத்து பர்சன்ட் நூறுரூபா அது எனக்கு கிடைக்கும். இவங்க பத்தாயிரரூவா வித்ட்ரால் போடுறாங்கன்னா அதில் பத்து பர்சன்ட் ஆயிரரூபா எனக்கு கிடைக்கும். சரியா? டேரக்ட் ரெஃபரிலேருந்து கொடுக்குற டேரக்ட் ரெஃபர்லேருந்து உங்களுக்கு இப்படி சம் அமௌண்ட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அப்புறமா இந்தா கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, ப்ரோன்ஸ் டேரக்டர் ஆகணுன்னா பத்தாயிரம் P V matching two thousand cash cash rupee கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி ரன் ஆகுது தெரியுமா? என்ன இருக்குல்ல, நான் ஒரு விஷயம் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இப்போ உங் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டீங்க, உங்கள் கீழே ஒருத்தங்க வந்து ஆயிரத்தி இரநூறு பிவி, அதாவது ஆயிரத்தி நானூற்றி பதினாறு ரூபா பிளானில் உங்கள் கீழே வந்துட்டாங்க. வந்துட்டாங்கன்னா அவங்க ஆக்டிவேஷன் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு ஆயிரத்தி இரநூறு பிவி வந்துடும். சரியா? ஆயிரத்தி இரநூறு பிவி வந்துடும். அதே போல் லெஃப்ட் சைட்லேயும் ஒருத்தவங்க வந்துட்டாங்க, அவங்க கிட்ட இருந்தும் ஆயிரத்தி இரநூறு பிவி வந்துடும். இப்போ என்ன நடக்கும்னா, ரைட் சைடில் இருக்கவங்க ரெண்டு பேர் கொடுப்பாங்க, லெஃப்ட் சைடில் இருக்கவங்க ரெண்டு பேர் கொடுப்பாங்க. அப்படி கீழே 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 ரெண்டு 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 ரெண்டாக போயிட்டே இருக்கும். சரியா? நீங்கள் ரெண்டு பேருக்கும் ஸ்ட்ராங்கான ஆள்ஸை போட்டுட்டிங்கன்னா அது அப்படி போயிட்டே இருக்கும். ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறு போயிட்டே இருக்கும். அப்படி போகும்போது உங்களுக்கு என்ன இருக்குல்ல என்ன இருக்குல்ல இதில் வந்து ப்ரோன்ஸ் டேரக்டர் ஆயிடுவீங்க. அதை எப்படின்னா, இப்போ வந்து ஒரு சைடில் ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறுன்னு சொல்லி போயிட்டே இருக்கும். இந்த சைட்லேயும் ஆயிரத்தி இரநூறு ஆயிரத்தி இரநூறுன்னு போயிட்டே இருக்கும். அப்போது ரெண்டு சைடுமே போகும்போது இந்த சைடு பத்தாயிரம், இந்த சைடு பத்தாயிரம் உங்களுக்கு மேட்ச் ஆகிடுச்சுன்னா உங்களுக்கு நைட்டு பன்னெண்டு மணிக்கு ரெண்டாயிரரூவா வந்துடும். ரெண்டாயிரம் உங்கள் வேலெட்டுக்கு வந்துடும். நீங்கள் அதை வேலெட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி யாருக்கும் அனுப்பவும் செய்யலாம். இல்லை எனக்கே நீங்கள் அனுப்பினாலும் உங்களுக்கு அமௌண்ட்டும் நான் உங்களுக்கு உடனே தந்துடுவேன். சரியா? அதே போல் சில்வர் டேரக்டரும் அதே போல் ப்ரோ பத்தாயிரத்தை கழிச்சிட்டு தான் அந்த முப்பதாயிரம் மேட்சிங் பண்ணணுமா? அப்படி கிடையாது. பத்தாயிரத்துலேருந்து முப்பதாயிரத்துக்கு நீங்கள் ஆக்கணும். அதாவது லெஃப்ட் சைடு முப்பது, ரைட் சைடு முப்பது. அது வந்து நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு நல்ல ஒர்க் பண்ணுற ஒரு ரெண்டு மூணு பேரை கொடுத்துட்டிங்கன்னா அவங்க கீழே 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 போயிடும். சரி, அப்படியே போயிட்டே இருக்கும். அதனால் ஈஸியான ஒரு ஏர்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. அதை பார்த்துக்கோங்க, பிளான் பண்ணிக்கோங்க. சரியா? அப்புறம் வந்து ரீசார்ஜு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கும் கமிஷன்ஸ் கொடுக்குறாங்க. சரியா? மற்றபடி இந்த வீடியோவும் கொஞ்சம் உங்களுக்கு டவுட்டாக இருக்கும்னு எனக்கு தோணுது. உங்களுக்கு டவுட்ஸ் இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். எனக்கு வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு என்ன டவுட்டோ கிளியராக ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டுருங்க, நான் அதை உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவேன். சரியா? நீங்கள் வந்து வாய்ஸ் மெசேஜை கிளியராக போட்டுருங்க, அதை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணிடுவேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே கைஸ், மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். Bye guys, thank you.